பாக்கெட்ல வந்து ஒரு 100 ரூபாய் பணம் இருக்குதா வெளியில போனா அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நம்ம வந்து யோசிக்கிறதே கிடையாது.
ஏன்னா டிஜிட்டல் டிஜிட்டல்னு சொல்லி இப்ப டிஜிட்டல்ல போட்ட பணத்தை தேடி எவ்வளவு புகார் வந்திருக்கு, எவ்வளவு இன்னைக்கு இருக்கிற அந்த கணக்கை பார்த்தோம்னா இப்போ பொருளாதார சரிவு நோக்கி இந்த டிஜிட்டல் கொண்டு போயிருமோங்கிற ஒரு பயம் இப்ப எல்லாத்துக்கும் வந்துருச்சு.
இல்ல கண்டிப்பா இப்போ ஒரு ஏடிஎம்ல வந்து நம்ம ஏடிஎம் கார்டை ஸ்வைப் பண்ணி நம்ம பணம் எடுக்கிறோம் அப்படின்னா கூட ஒரு ஏடிஎம்ல பணம் இல்லைன்னா அடுத்த ஏடிஎம் மறுபடியும் வந்து நம்ம வந்து போகலாம்.
இல்ல பணம் இல்லாதது யாரோட தப்பு? எந்த ப்ரூஃப்மே கொடுக்கல. நேரா போய் என் கையில வச்சேன், ஆதார் கார்டு ஓப்பன் ஆயிடுச்சு. அப்ப நம்பர் ஒருத்தர் சொல்றாங்கன்னா இந்த டேட்டாவெல்லாம் களவாடிட்டான்னு அர்த்தம். ம்
இப்ப இந்த மாதிரி வந்து புகார்கள் வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து ஒரு 6000 நாடு முழுவதும் 6000 புகார்கள் வந்திருக்கு.
ம்
அது தொடர்புடைய எல்லாத்தையும் முடக்கி இருக்கிறாங்க.
ம் ம்
ஆனா இப்ப கம்ப்ளைண்ட் வந்து போயிடுறாங்க இல்லையா, ஒரு ஒரு ஸ்டேஜ்ல போறாங்க.
ம் ம் ம்
அப்ப அந்த சைபர் கிரைம் போலீசாருக்கு வந்து இப்ப நீங்க 4 மாசத்துல 7,40,000 புகார்னா எந்த புகாரை எடுத்து யார் எங்க விசாரிக்கிறது?
ம் எப்படி விசாரிக்க போறாங்கன்னு தெரியல.
வாய்ப்பே வந்து கிடையாது. நம்ம ஒரு தகவலுக்காக நம்ம சைபர் கிரைம் போலீசார் நம்ம நேர்ல போனோம்னாலுமே அங்க அந்த கிளார்க் வேலை பார்க்கக்கூடிய போலீசார் மட்டும்தான் ஆபீஸ்ல இருக்கிறாங்க.
ம் ம் ம்
முக்கியமான அதிகாரிகளை நம்ம பார்க்க முடியறது இல்லை.
ம் ம்
ஏன்னா ஒருத்தர் ஒருத்தவங்களும் ஒரு ஒரு கோர்ட்டுக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த கேஸை வந்து ஃபைல் பண்றது, அதுக்கான இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கடுமையான ஒரு குறிப்பா அந்த சைபர் கிரைம் குற்றங்கள் அதிகரிக்க தொடங்கினதுக்கு அப்புறம் இப்ப திருச்சியில நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மாநகருக்கு ஒரு சைபர் கிரைம் போலீஸ், திருச்சி ஊரக பகுதிகளுக்கு ஒரு சைபர் கிரைம் போலீஸ், இது ரெண்டு தான் இருக்கு.
ம் ம் ம்
அப்ப இதை வச்சுதான் இவங்க வந்து நம்ம திருச்சி மாவட்டத்தை வச்சே நம்ம பார்த்துக்கிட்டோம். அப்ப இவங்களுக்கு இது போன்ற புகார்கள் வரும்போது அது வந்து பொதுவாகவே இந்த வழக்குல வந்து கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழல் வந்துருது.
ம்
இருந்தாலும் அதை நம்ம திருச்சி மாநகர போலீசார் வந்து ஒரு ட்ராக் பண்ணி கொண்டு போயிருக்கிறாங்க.
ம்
அப்படி ட்ராக் பண்ணி கொண்டு போனதுல ஹரியானா, ராஜஸ்தான் இது வரைக்கும் வந்து போறாங்க.
ம் போக முடியுது.
அந்த அக்கௌண்ட்டை வச்சுக்கிட்டு எந்த அக்கௌண்ட்ல இருந்து மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனா கடைசியில எங்க முடியுது அப்படின்னா பங்களாதேஷ் வரைக்கும் போகுதான் இந்த நெட்வொர்க்.
ம். அதுக்கு சரி.
ஒரு ஒரு இடத்துலயும் உங்க குழு கிடைச்சி இதுல யார் தொடர்புடைய அப்படின்னு சொல்லி போனா அதுக்கு அங்கிட்டு இவங்க வந்து போக முடியாது.
ம் ம்
இன்னும் போனா இன்னும் பாகிஸ்தான் அப்படின்ட்டு இங்க இங்க போயிரும் போல அப்படின்ட்டு ஒரு குறிப்பிட்ட கட்டத்தோட வந்து நிப்பாட்டுறாங்க.
ம்
அடுத்து இவங்களோட எல்லைன்னு இருக்குது இல்ல, அது அந்த முடியாது.
ம். ஆமா, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் போக முடியாதுல்ல.
அடுத்தது வந்து இதுல அவங்க சொல்லக்கூடிய விஷயம், பணம் ஒரு அக்கௌண்ட்டுக்கு மாறினதுல இருந்து அதிகபட்சம் அரை மணி நேரத்துல இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு அவன் வந்து அந்த பணத்தை வந்து மாத்திடலாம்.
ம் ம்
எந்த டைரக்டா ஒரு அரை மணி நேரத்துல அது இருக்கிறதே இல்லை. அரை மணி நேரத்துல நான் சொல்றது அதிகபட்சம் ரொம்ப ரொம்ப அடுத்தது வந்து அந்த பணம் அப்படியே வந்து ஆன்லைன் பர்ச்சேசிங்கா மாறிடுதான்.
ம். கிரேஸ் கோல்டன் அதிகபட்சமான டைம்.
அமேசான் அது போன்ற இணையதளங்கள்ல
பொருளை
வாங்கி போய் வந்து முடிஞ்சிருது. இது ஒண்ணு. இந்த அக்கௌண்ட் இதுல இன்வால்வ் ஆன அந்த அக்கௌண்ட் நம்பரை ட்ரேஸ் பண்ணி போனோம்னா இந்த மாதிரி ஹரியானா ராஜஸ்தான் போறது மட்டும் இல்லாம அந்த நபர்களை போய் பிடிச்சோம் அப்படின்னா அவன் வந்து அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ராமசாமி குப்புசாமி மாதிரி வந்து அப்பாவியா இருக்கிறான்.
சம்பந்தமே
எப்படிடா இவனுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை என்னடா அப்படின்னு வந்து கேட்டோம்னா அவன் இது இந்த அக்கௌண்ட்டை வந்து வாங்கி விற்கிறதுக்குன்னே புரோக்கர்ஸ் இருக்கிறாங்க. அதாவது உங்க பேர்ல சேல், உங்க பேர்ல வந்து இப்ப வந்து என் பேர்ல எஸ்பிஐல ஒரு அக்கௌண்ட் இருக்கு, பஞ்சாப் நேஷனல்ல ஒரு அக்கௌண்ட் இருக்கு, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல அக்கௌண்ட் இருக்குன்னா எனக்கு நான் எஸ்பிஐல தான் நான் வந்து டிரான்சாக்ஷன் வச்சிருக்கேன்.
சேல் பண்றது. ம் ம்
அப்ப எனக்கு வந்து இந்தியன் பேங்க்ல இருக்கிறது வந்து எனக்கு வந்து ரேர் தான்.
ம்
அப்ப அந்த இந்தியன் பேங்கினுடைய பாஸ்புக்கு, ஏடிஎம் கார்டு, அந்த பின் உள்ளிட்ட அதனுடைய சகலத்தையும் வந்து கொடுத்துறது.
ம்
1.5 லட்சம் ரூபாய் அக்கௌண்ட்ல பணம் இருக்கணுங்கிறதே இல்ல.
இல்ல.
ஜீரோ பேலன்ஸ் வச்சு நீ கையில கொடுத்தாலும் அந்த பாஸ்புக்கு அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு 1.5 லட்சம் ரூபாய் முடிஞ்சு போச்சு.
ஓஹோ ஓஹோ.
அந்த அக்கௌண்ட்டை அவன் ஒரு மாசம் எல்லாம் கிடையாது, வெறும் ஒரு 24 மணி நேரம் தான் அவன் யூஸ் பண்றான்.
ம் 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 எல்லாம்.
வெறும் 24 மணி நேரம் யூஸ் பண்ணிட்டு ஒரு நாளைக்கு ஒரு அக்கௌண்ட் முடிஞ்சிச்சு.
ம்
அந்த பணத்தை எல்லாத்தையும் கை மாத்தி விட்டுட்டு ஒரே நாள்ல அந்த அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு அவன் போயிடுவான்.
ம்
போலீசார் வந்து தேடி அவனை தேடி வரத்துக்குள்ள மோசடி நடந்து வரதுக்குள்ள ஒரு மாசம் ஆயிருக்கும்.
ம்
அந்த ஒரு மாசத்துக்குள்ளார அந்த அப்பாவியை தான் முடிக்க முடியும்.
ம்
கேட்டா ஐயா எனக்கு தெரியாது, 1.5 லட்சம் ரூபாய்க்கு நான் வித்துட்டேன், ஒருத்தன் வாங்கி, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
அவ்வளவுதான்.
இப்ப இந்த மெயின் ஆள்களை வந்து பிடிக்க முடியாத ஒரு சிக்கலை வந்து அவங்க சந்திச்சிட்டு இருக்கிறாங்க. இது வந்து நமக்கு ஒரு அதிர்ச்சியான
அதிர்ச்சியான தகவல். இப்ப நாடு கடந்து இந்த மோசடி நடக்கிறதுனாலதான் மோடி பிரதமரே பேச வேண்டிய சூழல் வந்துருச்சு.
ம்
இது எங்க எந்த நாட்டுல இது அதிகமா நடக்குதுன்னு ஒரு தகவல் நம்ம 2022 நினைக்கிறேன், செப்டம்பர் மாசத்துல அங்குசத்துல ஒரு அட்டப்படம் போட்டிருக்கோம்.
ம் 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 ம்
தமிழகத்தை அச்சுறுத்தும் கம்போடியான்னு சொல்லி ஒரு செய்தி போட்டிருக்கோம்.
கம்போடியா. ம்
கம்போடியாவுக்கு வேலைக்கு போன ஒருத்தன் வந்து இந்த மாதிரி மோசடி தொழில்களுக்காகவே ஒரு நிறுவனங்கள், ஏகப்பட்ட நிறுவனங்கள் நடத்திட்டு இருக்கிறான்னு சொல்லி போய் வேலைக்கு சேர்ந்த பயந்து தெரிச்சு வந்த ஒரு வீடியோஸ் நம்ம ரெடி பண்ணி போட்டிருக்கோம்.
ம் ம் போட்டிருக்கோம்.
இப்போ அடுத்த வீடியோல
இப்ப கூட சமீபத்துல ஒரு 3 பேரை அனுப்புறதா வந்து இப்ப தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க.
நிறுத்தி இருக்கிறாங்க. இப்ப நம்ம இதெல்லாம் பத்தி அடுத்த வீடியோல பேசுவோம்.
கண்டிப்பா.
ஏன்னா இந்த மோசடி, டிஜிட்டல் மோசடிங்கிறது 2 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு ட்ரைன்டு பீப்புள்ஸை வந்து இங்கிருந்து வேலைக்கு ஆள் எடுத்துட்டு
ஓகே. ம் டேட்டா என்ட்ரி வேலை அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறது.
ஆமா கூட்டிட்டு போய் இப்ப அதை பத்தி நம்ம விரிவா பேசுவோம். நம்ம இதை
கண்டிப்பா. அப்ப இது வந்து ஒரு ஃபேக்டரி மாதிரி அவங்க வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க.
நடத்திட்டு இருக்காங்க. அந்த பையனோட ஸ்டேட்மெண்ட் தான் நம்ம போடுவோம் நம்ம.
ம்
அப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க பிளான் பண்ணி இந்தியாவில இருந்து ஆளுங்களை வேலைக்கு எடுத்து இங்க இருந்த டேட்டாஸை கொண்டு போய் வச்சுக்கிட்டு அங்கிருந்து தான் இதை ஆப்ரேட் பண்றாங்கிறது வந்து இப்பதான் வெளில தெரிஞ்சதுனாலதான் இப்ப இந்தியா முழுக்க வந்து இப்ப இது சம்பந்தமான விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு.
ம் ம் புரியுது. ஓகே.
இப்ப அவேர்னஸா என்ன சொல்றாங்க பேசிக்கா, என்ன இந்திய ரிசர்வ் கவர்மெண்ட் என்ன சொல்லுது?
இத பொதுவாகவே இந்த சைபர் கிரைம் தொடர்பா எல்லாத்துக்குமே வந்து நாடு முழுவதும் ஒரே சேவை எண் தான்.
1930 1930.
ம் ம்
இந்த நம்பரை ஞாபகம் வச்சுக்கிங்க. எந்த விதமான சைபர் குற்றமா இருந்தாலும், அது பண மோசடியா இருந்தாலும் சரி, வேற ஹாரஸ்மெண்டா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சைபர் கிரைம்ல உங்களுக்கு என்ன விதமான ஒரு பாதிப்பு, உங்க போட்டோவை மார்பிங் பண்ணி வந்து இந்த இதுல பயன்படுத்துறாங்க, அந்த மாதிரி அது தொடர்பான என்ன குற்றமா இருந்தாலும் இந்த நம்பருக்கு இம்மிடியட்டா நீங்க வந்து ஒரு போன் கால் பண்ணிருங்க போதும்.
ம் ம் சரி, அடிப்படை.
அது மாதிரி பண மோசடி விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளார அவங்களுக்கு நீங்க போனை பண்ணிட்டு உங்களோட அந்த அக்கௌண்ட் டீடைல்ஸ், அவங்க கேட்கிற டீடைல்ஸ் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அந்த பணம் அடுத்த கைக்கு மாறுறதை வந்து ஓரளவுக்கு அவங்க வந்து தடுத்து நிறுத்த முடியும்.
ம் ம் சரி, இது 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 இப்ப அதிகபட்சமா இன்னொன்று ரிசர்வ் பேங்க் என்ன ப்ரிஃபரன்ஸ் பண்றாங்கன்னா, இந்த எஸ்எம்எஸ்ல வந்து உங்களுக்கு தெரியாத, நீங்க பதிவு பண்ணாத ஏதாவது ஒரு லிங்க் வந்துச்சுன்னா தயவு செஞ்சு
அதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ம் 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 இல்ல கரெக்ட்.
அதை வந்து பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் ஆ
அப்புறம் இன்னும் ரொம்ப முக்கியமா ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வச்சிருக்கிற பாஸ்வேர்டு வந்து உங்க ஃப்ரெண்டு பேர்லயோ உங்க அம்மா பேர்லயோ உங்க அப்பா பேரையோ போட்டுட்டு அட்டுன்னு போட்டு 12345 அப்படிங்கிறத யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 ம்
அப்படி பண்ணாதீங்க. ஒரு 2-3 ஸ்பெஷல் கேரக்டர் தான், ஸ்மால் லெட்ரு, அட்டு, இது மாதிரியான நம்பர்களை பயன்படுத்தி உங்க பாஸ்வேர்டை மாத்திருங்கன்னு சொல்றாங்க.
ம் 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 மாத்திருங்க. ஓகே.
ஒரு 3 மாசத்துக்கு ஒரு தடவையோ இல்லை 2 மாசத்துக்கு ஒரு தடவையோ பாஸ்வேர்டை நீங்க கண்டினியூவா மாத்திக்கிட்டே இருங்கன்னு சொல்றாங்க.
ம்
அப்ப அப்படிலாம் பண்றப்ப என்ன நடக்குதுன்னா, இந்த பிளே ஸ்டோர்ல போய் இந்த பாஸ்வேர்ட்ல சேவ் கொடுக்குறோம்ல, ஆட்டோ சேவ், இந்த சேவ் எல்லாம் கொடுக்காதீங்க.
ஓகே. ம் ஆமா ஆமா. ஆ நினைவுல வச்சுக்கிட்டு கண்டிப்பா
ஒவ்வொரு முறையும் நீங்க பாஸ்வேர்டை நீங்க தனியா இண்டிவிஜுவலா வச்சுக்கிட்டு போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இப்படி எல்லாம் நீங்க சேவ் பண்றப்ப இந்த கூகுள் குரோம்லாம் கிட்டத்தட்ட வந்து இது மாதிரி டேட்டாஸை ரெக்கார்ட் பண்ணியே அவங்க விற்கிறாங்கன்னு சொல்றாங்க.
விற்கிறாங்க. ஓகே சார், அவங்க விற்கிறாங்கன்னாலும் இது எல்லாமே ஒரு பொது பிளாட்ஃபார்ம்ல தானே சேவ் ஆகுது.
இதெல்லாம் நமக்கு வந்து
அதுல இருந்து அவன் கிராக் பண்ணி எடுக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது இல்ல.
இல்ல, அதுதான் அதை நம்ம சேவ் பண்ண வேணாம்னு சொல்றாங்க. நீங்க சேவ் பண்ணாதீங்க டேட்டாவை, நீங்க சேவ், அதாவது நீங்க பாஸ்வேர்டை சேவ் பாஸ்வேர்டுன்னு கொடுக்காதீங்க.
ம் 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 கொடுக்காதீங்க. ம்
கொடுத்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா உங்களோட சேவ் வந்து நீங்க போய் சேர்ந்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்றாங்க.
நீங்க சொல்றத பார்த்தா அதெல்லாம் சாத்தியமானே தெரியலையே.
இல்ல, ஒரு அவேர்னஸ்
இல்ல, முன்னாடி எல்லாம் ஒரு காலத்துல ஒரு போன் டைரின்னு சொல்லி ஒருத்தவங்க பாக்கெட்ல இருக்கும்.
இருக்கும், வச்சுக்கணும்.
குறைஞ்சது நினைவுல வந்து ஒரு 10 நெருங்கிய உறவினர்களுடைய தொலைபேசி எண்களை 10 எண்கள் நினைவுல இருக்கும்.
இப்பெல்லாம் யாருக்கும் நம்பர் ஞாபகம் இருக்காது.
இன்னைக்கு என் நம்பரே வந்து கேட்டாலும் போனை பார்த்து சொல்லணுங்கிற நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு.
இல்லை, ஆனா திரும்பவும் அது அவசியமா இருக்குது.
ம் இருக்கு, அதுக்கு பழகணும்.
ஒரு டைரியில, இந்த மாதிரி டைரியில எழுத வேண்டிய கட்டத்துக்கு வந்துட்டோங்கிறது தான் யதார்த்தமான உண்மை இது.
ம் வந்து கண்டிப்பா
இல்லைன்னா 2 மாசத்துக்கு ஒரு தடவை பாஸ்வேர்டை மாத்துங்கன்னு சொல்றாங்க.
நீங்க சொல்ற மாதிரி வந்து புதுசா எந்த ஒரு இணைப்பு லிங்க் வந்து மெசேஜுக்கு வந்தாலும் அதை தொடுறதுல எச்சரிக்கையா இருக்கணும். கரண்ட் கம்பியை தொடுற மாதிரி ஒண்ணு.
தொடாதீங்க, தொடக்கூடாது, அது அவசியம் இல்லை.
ஆமா, ரெண்டாவது பாஸ்வேர்டை வந்து சேவ் பண்ணிக்க கூடாது.
சரி, ஆமா,
சரி, இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாஸ்வேர்டு வந்து நான் இனிமேல் அவனை கெட்ட வார்த்தையில ஒரு வார்த்தையை திட்டி அதையே நான் பாஸ்வேர்டா வச்சுக்கிறேன்.
வச்சுக்கோங்க.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த செல்போன் பயன்பாடுங்கிறது நீங்க சகஜமா ஒரு பேருந்து பிரயாணத்திலேயோ அல்லது பொதுவா பொது வெளிகள்லயோ பாக்கெட்ல போன் இருக்கும். அந்த 2 நிமிஷத்துக்கு ஒருக்க அப்படி கையில பாக்கெட்ல எடுத்து, இல்ல கையிலே வச்சிருந்தாலும் அப்படி ஸ்கிரீன் அப்படி தட்டி விட்டு எதுவும் புதுசா மெசேஜ் வந்திருக்கா, அது வந்த உடனே அதை வந்து பாத்துறணும், ரியாக்ட் பண்ணுங்கிற மனநிலைக்கு நம்ம பழகிட்டோம்.
எடுத்து பாக்குற மாதிரி. பதில் சொல்றேன் அப்படிங்கிற. ம்
அப்ப இந்த மனநிலையை குறி வச்சுதான் இப்ப புதுவிதமான ஒரு மோசடி, அதுக்கு பேர் வந்து ஜம்ப் டெபாசிட்.
ம் ம்
டெபாசிட்டே ஜம்ப் ஆகுறது.
சரி.
அதாவது வந்து நார்மலா வந்து ஹாய் how are you மச்சான் அப்படின்னு மெசேஜ் வந்தாலே நம்ம ரியாக்ட் பண்றோம். நம்ம உங்க அக்கௌண்ட்ல ஒரு 1000 ரூபாய் காசு விழுந்திருக்கு, 5000 ரூபாய் விழுந்திருக்குதுன்னா நீங்க என்ன பார்ப்பீங்க?
அவ்வளவுதான், உடனே டக்குன்னு
உடனே டக்குனு எப்ப யார் 1000 ரூபாய் போட்டுரு, இவங்க போட்டிருப்பாங்களா, அவங்க போட்டிருப்பாங்க, நம்ம அவங்ககிட்ட கேட்டிருந்தோம் அந்த பணம் வந்துருச்சா, ஆமா, மெசேஜ் வருது.
முன்னாடி வந்து மெயில்ல வந்துட்டு இருந்தது, இப்போ வந்து மெசேஜா வருது.
அப்ப டக்குனு நம்ம வந்து என்னன்னா யார்கிட்டே இருந்து வந்ததுங்கிறத அந்த மெசேஜ ஆமா பாக்குறது நம்ம ஓபன் பண்ணா முடிஞ்சு போச்சு சோலி,
தெரிஞ்சுக்கணும், கிளிக் பண்றோம். முடிஞ்சு போச்சு. ஓபன் பண்ண வேண்டியது இல்லைங்கிறது தான் இப்ப நம்ம சொல்றது.
அவ்வளவுதான் பாயிண்ட். அப்ப அதுல என்ன வருதுன்னா, இந்த மாதிரி எதிர்பாராத நபர்களிடம் இருந்து வங்கி கணக்குக்கு பணம் வந்த விழுகிற மாதிரி மெசேஜ் வருது.
ம் ம்
அப்ப அந்த ஆர்வத்துல நம்ம இது பண்ணோன்னே அவன் கூடவே பணத்தையும் ஒரு 1000 ரூபாயோ 5000 ரூபாயோ உங்களுக்கு அனுப்பிட்டு கூடவே வந்து மணி ரிக்வெஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கு.
ம் ம் ம்
அதாவது நெருங்கி அது வந்து இப்ப அந்த மணி ரிக்வெஸ்ட்ங்கிற ஆப்ஷனு இப்ப அப்பா பிள்ளைக்கு அல்லது புள்ள அப்பாவுக்கு எனக்கு 3000 காசு அனுப்பிச்சுன்னா ரிக்வெஸ்ட் அனுப்புனா வந்து அவர் ஓகே கொடுத்துட்டாருன்னா அவர் அக்கௌண்ட்ல இருந்து 3000 வந்து வந்துடும்.
வந்துடும் வந்துடும்.
அப்ப இவன் 5000 அனுப்பிட்டு உங்க அக்கௌண்ட் 50,000 இருக்குங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவன் 50,000த்துக்கு வந்து மணி ரிக்வெஸ்ட் அனுப்பியிருப்பான்.
நீங்க ஓகே
அப்ப 5000 வந்திருக்கேன்னு நீங்க இது அழுத்துனா அடுத்த நிமிஷம் வந்து 50,000 அவன் அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் ஆயிரும்.
போயிடும். ம்
அப்ப உங்களை அறியாமலே அந்த ஒரு சிங்கிள் கிளிக்ல அவனோட மணி ரிக்வெஸ்ட்டை வந்து நீங்க வந்து அக்செப்ட் பண்ணிடுறீங்க.
ம் ம் புரியுது புரியுது.
அப்ப இந்த மாதிரி நேரத்துல அப்ப மெசேஜ் வந்தா அதை பார்க்காமலும் இருக்க முடியாது.
ம்
பாரு, டச் பண்ணிடாத. ஒரு 30 நிமிஷம், அதாவது பணம் விழுந்துருச்சு, அது நம்பகமான மெசேஜாங்கிறத நீ பார்த்துட்டு கொஞ்சம் சந்தேகமா இருக்குது, நமக்கு தெரியாத நபர்கிட்டேருந்து தெரியாத விதத்துல நமக்கு பணம் வந்திருக்குது, ஏன் இப்ப பணம் வந்திருக்குன்னாலுமே அது உடனே பார்க்கணும்னு என்ன அவசியம் இருக்கு, அக்கௌண்ட்ல தானே இருக்கு, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பாருங்கிறாங்க.
ம் இல்லை
அந்த அரை மணி நேரத்துக்குள்ள என்ன ஆயிடும்னா அவன் அனுப்பி இருக்கக்கூடிய அந்த மணி ரிக்வெஸ்ட்ங்கிறது வந்து ஒரு வேலிடிட்டி உள்ளது, ஆட்டோமேட்டிக்கா அது வந்து எக்ஸ்பைரி ஆயிரும்.
கேன்சல் ஆயிரும், கேன்சல் ஆயிரும். ம்
அப்ப அதுக்கப்புறம் உனக்கு அந்த ஆபத்து இல்லை, அவ்வளவுதான்.
இல்லை. ம்
அப்ப அதை வந்து நீங்க அப்படியே இக்னோர் பண்ணிட்டு போகிறது நல்லது.
போகணும். அடுத்தது.
அடுத்தது வந்து நீங்க சொன்ன மாதிரி வந்து அந்த ஆப் செயலிகள், அந்த பிளே ஸ்டோர் மூலமா வந்து இருக்கக்கூடிய செயலிகளை வந்து அதனுடைய நம்பகத்தன்மையை நம்ம வந்து உறுதி செய்துட்டு நம்ம தரவிறக்கம் பண்ணணும்.
ம் ம்
எது ஒன்னையும் அவன் வந்து ஃப்ரீயா கொடுக்குறான், இதுல அந்த சேவையை வந்து கொடுக்க எவனும் சேவை மனப்பான்மையோட எந்த ஒரு செயலியையும் உருவாக்குவது இல்லை.
ம் இல்லை.
அதுல ஒண்ணு விளம்பர நோக்கமா இருக்கலாம் அல்லது மோசடி நோக்கமா இருக்கலாம்.
உங்க டேட்டாவை எடுக்கிற இருக்கும்.
கண்டிப்பா இப்ப நீங்க சில செயலிகள் எல்லாத்தையும் நம்ம அப்படி சொல்லிட முடியாது. சில செயலிகள் நம்மளும் பயன்படுத்துறோம்.
ம் ம்
விளம்பரம் கட்டாயம். ஒரு 3 நிமிஷம் வந்து அவன் போற விளம்பரத்தை நீங்க பார்த்தாதான் அடுத்த ஸ்டெப்புக்கே நீங்க வந்து போக முடியும்.
போக முடியும். ம்
அப்ப அதுவுமே சந்தேகத்துக்குரியதுதான் வைங்களேன்.
ம் ம்
இதே பேட்டர்ன்ல தான் மோசடி நபர்களும் அதை வந்து பயன்படுத்துறாங்க.
பயன்படுத்துறாங்க.
அப்ப அதனுடைய நம்பகத்தன்மையை நம்ம ஓரளவுக்கு அதை உறுதிப்படுத்திட்டு தான் அந்த செயலியவே நம்ம வந்து தரவிறக்கம் செய்யணும். இப்ப இது வந்து என்னன்னா பிரதம மந்திரியினுடைய கிஷான் யோஜனா அப்படிங்கிற ஒரு திட்டம், ஸ்கீம். இந்த ஸ்கீம்ல நீங்க பயன்பெறணும் அப்படின்னா இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுன்னு அவனே ஒன்று சொல்றான். அந்த மாதிரி மோடி கீடி படங்களெல்லாம் போட்டு அந்த ஆப் வந்து இருக்கு, டவுன்லோட் பண்ணிடுறோம். டவுன்லோட் பண்ணி அதுல ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணா உன் ஆதார் கார்டு, உன் பேரு, ஃபோன் நம்பரு, தெரு பேரு, லேண்ட்மார்க்கு, எல்லா டீட்டெயில்ஸும் கேட்குது. கேட்டோன்னா நம்ம வந்து கொடுத்துட்றோம், முடிஞ்சு போச்சு. இது வந்து அவனுக்கு வந்து உங்களை பத்தின ஒரு டேட்டாவா அவன்கிட்ட வந்து போய் சேர்ந்து இதை வச்சு அவன் எந்த விதத்திலையும் உங்களை வந்து ஏமாத்துறதுக்கான ஒரு வாய்ப்பா வந்து இதே போலதான் வந்து இந்த லேப்டாப்பு ஃப்ரீ லேப்டாப்.
போய் சேர்ந்துருச்சு. வாய்ப்பு இருக்கு. தரேன் ஃப்ரீ லேப்டாப்.
இப்ப இதுல ரொம்ப காமெடியே வந்து என்னன்னா, நம்ம ஆளுங்களுக்கு அந்த இது இருக்கிறதே கிடையாது. ஒரு பிரபலமான ஒரு நிறுவனத்தின் பேர்ல Deepavali offer, Christmas offer, new year offer, இதை 10 பேருக்கு நீ வந்து ஷேர் பண்ணேன்னா உனக்கு வந்து இந்த ஸ்பெஷல் கிஃப்ட் கிடைக்கும்னா, அது வரைக்கும் அவன் வந்து எவனே முன்ன பின்ன தெரியாது.
ஷேர் பண்ணுங்க.
நான் என்னைக்கோ நம்பரை சேவ் பண்ணி வச்சிருப்பான், அவனுக்கெல்லாம் அனுப்புவான். எனக்கு என் 10 வருஷத்து ஃப்ரெண்டு வந்து ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கான்னு இந்த மாதிரி ஏதோ மெசேஜா தான் இருக்கும். மற்ற நேரத்துல நல்லா விசாரிக்கிறது மெசேஜ் வராது. ஆனா இந்த மாதிரி ஃபார்வர்ட் மெசேஜுக்கு பொறுத்த வரைக்கும் அனுப்பிடுறாங்க,
ஏதோ ஃப்ரீயா கிடைக்குதே, சரி நம்ம ஃப்ரெண்டு அனுபவிக்கணுங்கிற மாதிரி அனுப்பிச்சுட்டாங்க.
அவ்வளவுதான். நம்மளும் அதை என்னடான்னு திறந்து அந்த வெப்சைட்டோட அந்த லிங்கை நம்ம பார்த்தோம்னாலே அது பேரே நமக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கும்.
முடிஞ்சு.
ஆனா அதெல்லாம் நமக்கு கண்ணுக்கு தெரியாது. ஃப்ரீ லேப்டாப்பு, ஏதோ பம்பர் பிரைஸ், கார் தராங்களா, என்ன ஜஸ்ட் ரெஜிஸ்டர் பண்றதான்னு லிங்க் பண்ணோம்னா சோலி முடியுது.
முடிஞ்சுச்சு.
அப்ப இது போன்ற பிளே ஸ்டோர்ல வரக்கூடிய ஆப்களை வந்து பயன்படுத்துறதுல ஒரு கவனம் இருக்கணும் அப்படிங்க. அடுத்து இந்த மாதிரி எவன் ஒருத்தனும் இலவசமா அல்லது சலுகையா கொடுக்குறான்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கு, மோசடி இருக்குங்கிற அவேர்னஸ் நமக்கு வந்து இருக்கணும். இது ஒண்ணு.
சரி.
இன்னொன்னு, இப்ப நமக்கு வந்து யூபிஐ மோசடிங்கிறத வந்து சொல்றாங்க, வந்துருச்சு.
வந்துருச்சு.
இப்ப நம்மளே சொன்ன மாதிரி நீ வீட்டுல இருந்து வரும்போது 100 ரூபா காசு எடுத்துட்டு வர்றோம். திடீர்னு சாயந்தரம் பார்க்கும்போது 10 ரூபா தான் இருக்கு. இந்த 90 ரூபா காலைல 100 ரூபா கொண்டு வந்தோமே என்ன பண்ணோம்னு கொஞ்சம் யோசிச்சோம்னா, ஆமா நம்ம டீ சாப்பிட்டோம், நம்ம அங்க செலவு பண்ணோம் அப்படின்னு நமக்கு வந்து ஒரு கணக்கு வந்து வந்துடும். அது 1000 500 நம்ம பர்ஸ்ல இருக்கிறது நமக்கு வந்துடும். ஆனா உங்க அக்கௌண்ட்ல ஒரு 3 அக்கௌண்ட் நீங்க மினிமம் வச்சிருப்பீங்க. இந்த அக்கௌண்ட்ல எவ்வளவு இருக்கு, அந்த அக்கௌண்ட்ல எவ்வளவு இருக்கு உங்களால துல்லியமா சொல்ல முடியுமா?
அதான் தெரியாது, வாய்ப்பே இல்லை.
நீங்க ஸ்டேட்மெண்ட் எடுத்து நீங்க மாசத்துக்கு ஒருக்க வந்து எடுத்து பார்த்து வெரிஃபை பண்ணிருக்கீங்களா என்னைக்காவது?
இல்லை, பண்ணது இல்லை.
இதுதான் மோசடி. இதுலதான் இந்த உங்களோட இந்த ஒரு கவனக்குறைவும் நம்ம இதெல்லாம் நம்ம வந்து கவனம் செலுத்துறதே இல்லை. நம்ம பணம் நம்ம அக்கௌண்ட்ல இருக்கு, நம்மளை மீறி யார் வந்து எடுத்துட போறா, சேஃப் அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா நம்மளை அறியாமலேயே நம்மளுடைய யூபிஐ பயன்படுத்தி நம்மளுடைய அக்கௌண்ட்ல இருக்கிற பணம் வேற விஷயங்களுக்கு வந்து மாற்றம் வந்து செய்யப்படுது.
சரி.
இது பெரும்பாலும் எங்க எதுக்கு எதுல போகுதுன்னா அமேசான் பே, அதான் பொருளை வாங்குறது. அப்ப நம்மளே வந்து பார்த்தோம்னா நம்ம தான் ஏதோ வாங்கியிருப்போம் அப்படின்னு நம்ம மைண்ட் வந்து அதுல வந்து அது ஒரு மோசடி நடைபெற்றதாகவே நமக்கு தெரியாத அளவுக்கு ஒரு மோசடி வந்து நடக்குது.
அப்படின்னு அப்படின்னு நினைச்சு.
சம்பந்தம் இல்லாத எந்த ஒரு மெசேஜையுமே நம்ம வந்து ஓபன் பண்ணக்கூடாது. அதை படிப்பதற்கு வந்து லிங்கை ஓபன் பண்ணி இன்னொரு வெப்சைட்டுக்கு போய் அதை வந்து பார்க்கறதுக்கு முயற்சியே பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் விதி. ரெண்டாவது, இதுல இருந்து நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோமாங்கிறத சரி பண்ணிக்கிறது, இதை நம்மளே பரிசோதித்துக்கிறதுக்கு மாசத்துக்கு ஒரு முறை பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை வாங்கி வெரிஃபை பண்ணிக்கணும்.
எது எதுக்கு பணம் எங்கெங்க போயிருக்குன்னு.
கண்டிப்பா அறிமுகம் இல்லாத இணைப்புகளை டச் பண்ணக்கூடாதுங்கிறதான் பொதுவான வந்து கான்செப்ட்.
ம். ம். ரைட்டு.
அடுத்து இன்னைக்கு சந்தையில வந்து ட்ரெண்டிங் மோசடியில வந்து புது வரவு, நேற்றைய வரவு இன்றைய வரவுங்கிற மாதிரி வந்து குங்குமப்பூ மோசடி.
ம்.
குங்குமப்பூங்கிறது அதெல்லாம் வந்து கிராம் கணக்குல அது விலை 1 கிராம் 2 தங்கத்தை வாங்குற மாதிரி தான் குங்குமப்பூ வாங்கி ஆகணுங்கிற அளவுக்கு விலை இருக்கு.
ம்.
இப்போ வந்து என்னன்னா ஃபோன் கால், நான் உலக வங்கியில வேர்ல்ட் பேங்க்ல வந்து வேலை செய்யற ஸ்டாஃப் பேசுறேன், ஆஃபீஸர் பேசுறேன்னு உங்களுக்கு வந்து ஃபோன் வரும்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி வந்து குங்குமப்பூங்கிறது மருத்துவ தேவைக்காக வந்து உலகம் முழுவதுமே வந்து எல்லாருக்கும் வந்து தேவையா இருக்கு. இப்போ அதை வந்து வேர்ல்டு பேங்க் வந்து எல்லா நாடுகளுக்கும் டிஸ்ட்ரிபியூட் வந்து பண்ணுது. இல்லை உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இன்னைக்கு இதுல வந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணலாம். குறிப்பா அமெரிக்காவில் வந்து இந்த மாதிரி குங்குமப்பூ வந்து ஹோல்சேல் மார்க்கெட் வந்து இருக்கு.
ம்.
அவங்கள்ட்ட நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணி நீங்க எங்கள்கிட்ட வந்து சேல் பண்ணீங்கன்னா நல்ல லாபம் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
அவங்களே வாங்க இடம் கொடுக்குறாங்க, விற்கிற இடம் கொடுக்குறாங்க.
ஆமா, விற்கிற கொடுத்து நீ வந்து ஈஸி.
நமக்கு தான் ரொம்ப ஈஸியாச்சு, பணம் கொடுத்தா மட்டும் போதும்.
அப்ப அதுக்கேற்ற மாதிரி அவன் வந்து விளம்பர அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறான், ப்ரோச்சர்ஸ் வந்து அனுப்புறான், அந்த டீட்டெயில்ஸ் வந்து வந்துருது.
ம். ம்.
அப்ப அது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்துட்டு சரின்ட்டு வந்து அவன் சொல்ற அக்கௌண்ட்டுக்கு பணத்தை போடுறோம், சொல்லி முடிஞ்சுச்சு.
ம்.
இப்ப இதுதான் வந்து இப்ப இருக்க ட்ரெண்டிங்ல இருக்கு.
இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு.
அப்ப அவன் கொடுக்குற இந்த மாதிரி விளம்பரங்கள், இணையதள முகவரி, மின்னஞ்சல் முகவரி, தொலைபேசி எண், இதோட நம்பகத்தன்மையை நீங்க பரிசோதிச்சீங்க.
எல்லாமே இருக்கும். ஆனா எல்லாமே இருக்கும்.
இருக்கும் இல்ல இருக்கும். நீங்க உடனே முடிவு எடுக்காத. நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதா இருந்தாலுமே சரிப்பா எனக்கு ஒரு மணி நேரம் அவகாசம் கொடு, நான் பார்த்துட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த வெப்சைட் வந்து ஆத்தென்டிக் ஆனது தானா, அந்த நம்பர் வந்து உண்மையானது தானா அப்படிங்கிறத நீங்க வந்து யோசிங்க.
ம். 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 இல்லைன்னா நீங்க அந்த 19 அந்த நம்பருக்கு, டோல் ஃப்ரீ நம்பருக்கு ஃபோன் பண்ணி இப்படி ஒன்று சொல்றாங்க என்னங்கிறத கேட்டுக்கோங்க, அவ்வளவுதான்.
முடிஞ்சு போச்சு. அதேதான் அதேதான், வேற எதுவும் இல்லை.
ம். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஏன்னா கரண்டான கம்ப்ளைண்ட் என்னங்கிறது தெரிஞ்சிடும் அவங்களுக்கு.
1930. கண்டிப்பா cybercrime.gov.in அந்த வெப்சைட்ல உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் இருக்கு.
ம்.
ரொம்ப ஈஸி. 1930 1930 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ம்.
இந்த மாதிரியான மோசடிகள்ல இருந்து வந்து ஆமா கண்டிப்பா தெளிவடைஞ்சு அவ்வளவுதான்.
பயத்தை குறைச்சிக்கோங்க, அவ்வளவுதான். தெளிவடைஞ்சுக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோல இந்த கம்பெனி எப்படி இயங்குதுங்கிறத நம்ம வந்து எப்படி இயங்குது, என்ன மாதிரி நடக்குதுங்கிறத நம்ம பேசலாங்கிறது.
பேசலாம் பேசலாம் கண்டிப்பா.
ரைட், நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி.